Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான cutlet recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். முட்டையும் ப்ரெட்டும் இருந்தால் போதும், cutlet வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். 4லேருந்து 5 ப்ரெட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணியில் வந்து ப்ரெட்டை ஒரே ஒரு செகண்ட் வந்து இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்றதுனால தண்ணியில் டிப் பண்ணுறோமே தவிர தண்ணி இருக்கக்கூடாது ப்ரெட்டில். நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக இது போல் கையில் மசிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் முட்டை வந்து சேர்த்துக்கலாம். 2 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் மேக்ஸிமம் 3 முட்டை வந்து சேர்க்கலாம். நான் வந்து 2 தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி காய் துருவலில் துருவி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம், வெங்காயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். கட்லெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். 2 பிஞ்ச் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் பைண்டிங்காக 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கும்போது cutlet தட்டுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். ப்ரெட்டை தண்ணியிலேருந்து நம்ம டிப் பண்ணி எடுத்ததும் நல்லா தண்ணி இல்லாமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நான் சேர்த்துருந்த 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வச்சு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கொண்டு வர முடியும். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ரெடி பண்ணியிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து cutlet வந்து தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், ஸ்கொயராகவும் பண்ணிக்கலாம், இல்லைனா ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கலாம், உருளை சைஸில் சிலிண்டர் மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி cutlet வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸில் நல்லா ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நான் வந்து பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி இது போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ திரும்பவும் இன்னொரு கோட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இல்லைனா மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்கான பேஸ்ட்டாக இல்லாமல் இது போல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கட்லெட்டையும் எடுத்து இந்த மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா போதும். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். செஞ்சு வச்சுட்டோம்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் மேலே வந்து அப்படியே கிறிஸ்பியாகவே இருக்கும் cutlet சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி டபுள் கோட்டிங்கும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் கோட்டிங்கே நீங்கள் எடுத்ததுமே மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட் பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை கோட் பண்ணி எடுத்திருக்கேன் பிரெட் க்ரம்ஸில் போட்டு. இப்போது எண்ணெய் நல்லா சூடேறினதும் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டோம்னா டக்குன்னு மேலே பிரெட் க்ரம்ஸ் வந்து கலர் வந்துடும். கொஞ்சம் நேரமாவது எண்ணெயில் ஃப்ரை ஆனால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் தீயை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டே வந்து குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ 2 பக்கமும் திருப்பி கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ஈவனாக ஒரே மாதிரி கலரும் நல்லா மாறி வந்திருக்கும், நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்திருக்கும்.
இப்போ நல்லா வந்து ரெண்டு பக்கமும் கலரும் மாறி குக் ஆகிட்டு வந்துருச்சு. ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட cutlet வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் ப்ரெட்டும் முட்டையும் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு மற்ற காய்கறிகள் எல்லாமே வேணும்னு கூட இல்லை, இந்த மாதிரி நீங்கள் வந்து cutlet வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு முறை நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் வச்சு கோட் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே நல்லா வெந்து சாப்பிட சாஃப்டாக இருக்கும். டொமேட்டோ சாஸோடு தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.